ஆசிரியர் செல்வராஜின் வரலாற்றில் அய்யம்பேட்டை நூல் வெளியீட்டு விழா தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானம் பரம்பரை அறங்காவலர் பாபாஜி ராஜா போன்ஸ்லே வெளியிட்டார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அய்யம்பேட்டையில் வரலாற்று ஆய்வாளர் செல்வராஜ் எழுதிய வரலாற்றில் அய்யம்பேட்டை நூல் வெளியீட்டு விழா முன்னாள் அரசு வழக்கறிஞர் துளசி ஐயா தலைமையில் நடைபெற்றது. பிரதாப சாவடி ஐயா அய்யம்பேட்டை சௌராஷ்டிரா சபை தலைவர் எஸ். சவுந்தரராஜன், அய்யம்பேட்டை பட்டுசாலியா மகாசபை தலைவர் எஸ். சி. சவுந்தரராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பூதலூர் ஒன்றிய துணைத் தலைவர் சுப்பு வரலாற்று பேசினார். விழாவில் தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானம் பரம்பரை அறங்காவலர் பாபாஜி ராஜா போன்ஸ்லே கலந்து கொண்டு வரலாற்றில் அய்யம்பேட்டை நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். முதல் நூலை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ரெங்கசாமி, ரத்தினசாமி ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். விழாவில் தஞ்சாவூர் மாவட்டம் சுற்றுலாத்துறை அலுவலர் சங்கர், மானங்கோரை ஸ்டார் லயன் இன்ஜினியரிங் மற்றும் டெக்னாலஜி கல்லூரி தலைவர் மதனகோபால், தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் உதவி பதிவாளர் பணி நிறைவு சம்புலிங்கம், தஞ்சாவூர் ராமநாதன் ஆஸ்பத்திரி மருத்துவர் சதீஷ், தஞ்சாவூர் சுற்றுலா வளர்ச்சி குழுமம் ஒருங்கிணைப்பாளர் முத்துக்குமார், தொழிற்சங்க தலைவர் தமிழ்ச்செல்வன், விருத்தாசலம் பள்ளி துணை ஆய்வாளர் சிவாஜி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். சோழர் வரலாற்று ஆய்வு சங்க தலைவரும் மாமன்னர் ராஜராஜன் விருது பெற்ற வரலாற்று ஆய்வாளருமான என். செல்வராஜ் சிறப்புரை ஆற்றினார். இந்தியன் வங்கி முதுநிலை மேலாளர் பணி நிறைவு சுப்புராமன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். முடிவில் பசுபதி கோயில் அரசு ஒப்பந்ததாரர் சதீஷ் நன்றியுரை ஆற்றினார்.
Pan 5.